அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு குட் நியூஸ். இந்த வீடியோவில் என்ன பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, தமிழக அரசில் வந்து பார்த்தீங்கன்னா மின் வாரியத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க. என்னென்ன பதவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலி பணியிடங்கள் அறிவிப்பு என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அசிஸ் பார்த்தீங்கன்னா அசஸர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறும், ஜூனியர் அசிஸ்டன்ட் அசஸர் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட்டுக்கு ஐநூறும், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் நானூறும், அதே போல் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மெக்கானிக்கல் நூற்றி இருபத்தஞ்சும், அதே போல் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் பணியிடத்திற்கு வந்து எழுபத்தஞ்சு காலி பணி அறிவிச்சிருந்தாங்க. இது எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள். இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க. இப்போ என்ன சொல்லிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் டிஎன்இபி வெளியிட்ட அறிவிப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அறிவிப்பின் பணியிடங்கள் அறிவிப்பு தேர்வு கட்டணம் ரூபாய் ஆயிரம் செலுத்தியவர்கள் தற்போது அக்கட்டணத்தை திருப்பி அளிப்ப உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு மின் வாரியம் டிஎன்இபிக்கு விண்ணப்பித்த அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பிட்டுள்ள விவரங்களை பூர்த்தி செய்து தேர்வு கட்டணம் வங்கி கணக்கு மூலம் திரும்பி அளிக்க தமிழ்நாடு மின்சார வாரியம் டிஎன்இபி முடிவு செய்துள்ளது. தேர்வு கட்டணத்தை திரும்பி பெற விவரங்களை பூர்த்தி செய்ய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் இருபத்தி நாலு ஆகும். விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை தவறிவிடார்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் வந்திருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் தான். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதியிலிருந்து அறிவிச்சிருக்கு, அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என்ன சொல்லிருக்கோம் பார்த்தீங்கன்னா டிஎன்இஜே ரெக்யூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மெயில் ஐடியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கு. இந்த லிங்க் மூலமாக நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு அவங்க கொடுத்துருக்க அக்கௌண்ட்டுக்கு டீட்டெயிலாக பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டிஎன்ஏஜிலேருந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்கன்னா தமிழ்நாடு மின்சாரத்தில் இந்த வெப்சைட்டில் போயிட்டு இணையதளம் மூலம் குறிப்பிட்ட விவரங்களை பூர்த்தி செய்து தேர்வு கட்டணம் வங்கி கணக்கு மூலம் திரும்ப அளி திரும்ப பெறணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு இப்போ நீங்கள் விண்ணப்பிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அந்த தகவல் வந்து உங்களுக்கு இருக்கும். மொத்தம் அஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு பணியிடங்கள். நன்றி.